Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் அஞ்சாவது நாள் ஆறாவது நாளும் ஹவுஸ்ஃபுல் ஷோஸுங்க. அது மட்டும் இல்லைங்க, இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஷோஸ் அன்னைக்கு உள்ள ஷோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆகிட்டு இருக்குங்க. என்ன இது திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன இது, அவங்க ஒரு ஒரு ஷோஸும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆக ஆக ஒரு ஒரு நாள் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிட்டே போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்போ இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து பதினெட்டாம் தேதி அஞ்சாவது நாள், அதாவது மண்டே. மண்டேலையும் பார்த்தீங்கன்னா ஷோஸ் எல்லாம் ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இது நான் முன்னாடி எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு. படம் போடக்குள்ள எல்லாமே ஃபுல் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? எது எப்படியோ கூலி படம் இப்போ அதிர்வலையை ஏற்படுத்திட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். நாலு நாளில் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு கோடி வசூல் செய்து நான் தான்டா கிங்கு அப்படின்னு டூ பாயிண்ட் ஓ ரெக்கார்டை முறியடிச்சு தலைவர் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு கூலி. அதிரடியாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது சென்னையில், தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு, அதாவது பத்தொம்போதாம் தேதி ஆறாவது நாள் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஷோஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு ஃபுல்லாகிட்டு இருக்குங்க. என்னப்பா இது, இந்திய ஆடியன்ஸ் இப்படி கொண்டாடுறாங்களா அப்படின்னு எல்லாரும் மிரண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்தியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா காட்சிகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வார் டூ சரியா போகலாங்க, அதனால அற்ற ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதனால எல்லாம் பார்த்தீங்கன்னா கூலியை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஆடியன்ஸு கேட்குறாங்கன்றதுக்காக வார் டூவை தூக்கிட்டு அவங்க ஸ்க்ரீனில் நம்ம கூலி படத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. ஷோஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வாரத்தில் அவங்க கண்டிப்பாக தேட்டர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் அவங்க போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த விதிமுறைப்படி இந்த ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் ஸ்க்ரீன்ஸ் ஆட் பண்ணுவாங்க. இப்போ ஷோஸ் தான் ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவே இப்போ பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வேற படம் கிடையாது, தலைவருடைய படம் தான் அங்கே நின்று அடிக்க போகுது, அடித்து தும்சம் பண்ணுவார் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. இங்கே சில நாதாரிங்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான். அது மட்டும் இல்லை, நம்ம கர்நாடகாவாக இருக்கட்டும், அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாசிட்டிவ் தான். ஆந்திரா, கேரளா, ஏன் வெளிநாட்டில் கூட எல்லாம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ தான். பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்குங்க. Can you believe? அவ்வளோ அற்புதம் அதிசயம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு காலம் அவங்களுக்கு வருது இல்லை ஜனநாயகம். ஜனநாயகத்தை புனநாயகமாக ஆக்க மாட்டோம் பாருங்க, வெயிட் அண்ட் சி.
ஆ, விஜய் அண்ணனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம்ல அவருக்கு ஸ்பெஷலா. ஓகே, அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை இவங்க என்னென்னமோ பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு வசூல் ரெக்கார்டு மேல ரெக்கார்டு படைச்சுக்கிட்டு தான் இருக்கு. உங்களுக்கே தெரியும், fastest hundred crore, fastest two hundred crore, fastest three hundred crore, இப்போ ஃபாஸ்டஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் குரோர் வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல ஐநூறு ஆகும், அறுநூறு ஆகும், எழுநூறு ஆகும், எட்நூறு ஆகும், தொள்ளாயிரம் ஆகும், அதுக்கப்புறம் ஆயிரம் ஆகும். இதெல்லாம் பார்த்து காக்காங்கெல்லாம் கதற போகுது, எழுதி வச்சுங்க.
இந்த பாருங்க, இந்தியில இன்னைக்கு உள்ள காட்சிகள் எல்லாம், அதாவது ஆறாவது நாள் காட்சியும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இது நேத்து உள்ள ஸ்கிரீன்ஷாட். இன்னைக்கு நேரம் அது எல்லாமே காலி ஆகிட்டு இருக்கோம் பாருங்க. இதுதாங்க தலைவர். எங்கேயும் சரி எப்போதும் சரி தலைவர் தான் மாஸ் அப்படின்றத தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்தியில ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போகுது அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. வெயிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க கூலி படம் பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் நம்மளால முடிஞ்ச ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். ஓகே நண்பர்களே, இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இது அஞ்சாவது நாள் ஆறாவது நாள், அதை விடுங்க. அதோட இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி எல்லாம் பாத்தீங்கன்னா டிக்கெட்டு புக்கு ஹவுஸ்ஃபுல் ஆகிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். என்ன நடக்குது அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா தான் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ரிவ்யூவா அடிச்சு தள்ளுறாங்க. அந்த பக்கம் பெய்டு ரிவ்யூவர்ஸ் அவரு காசு வாங்கிட்டு அந்த பக்கம் அடிச்சு தள்ளுறாங்க. என்னமோ பார்க்க கூடாத படத்தை ஐயோ பார்க்காதீங்க பார்க்காதீங்க பார்க்காதீங்க, என்னமோ அந்த படத்துல என்னையா இருக்குது அப்படி. ஆஹ் தலைவருடைய படம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குதுங்க. அவ்வளவு அற்புதமா சுறுசுறுப்பா எங்கேயும் லாக் அடிக்கல, ஒன்னும் அடிக்கல. இவங்களுக்கு மட்டும் எங்க லாக் அடிக்குது எனக்கு ஒண்ணும் புரியல. ஃபைட் சீன்ஸ்லாம் அவ்வளோ அருமையா இருக்குது. ஒரு ஒரு காட்சி அமைப்பும் ஒரு ஒரு ஃப்ரேமும் பக்காவா செதுக்கி இருக்காரு லோகேஷ் கனகராஜ். இவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு தெரியல. வரட்டுண்டா உங்க அண்ணனுடைய படம் பொனநாயகன் வருது இல்ல, அப்ப வச்சுக்கிறேன்டா உங்களுக்கு இருக்குடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குடா உங்களுக்கு. ஆஹ் ஆனா உங்க அண்ணன் ஏதோ ஒரு இடத்துல ஜெயிப்பாருன்னு நினைச்சோம். ஆனா அந்த ஒரு இடமும் ரஜினி ரசிகரால தோக்க போறாருன்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது.
தலைவர் சொன்ன டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. தோத்துட்டோம்னு நினைக்காத, தமிழ்நாட்டு மக்கள் தப்பிச்சுட்டாங்கன்னு நினைச்சுக்கோ அப்படின்ற போலதான் இருக்கு. ஆஹ் எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்ல, அஜித் ரசிகர்களும் வச்சு செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. இன்னும் என்னென்ன காத்துக்கிட்டு இருக்கோ தெரியாது. நீங்க தான் எந்த ரசிகரையும் விட்டு வச்சது இல்லையாடா. சிவகார்த்திகையும் விட்டு வைக்கல, சூர்யா ரசிகர்களையும் விட்டு வைக்கல, சிம்பு ரசிகர்களையும் விட்டு வைக்கல, எல்லாருக்கிட்டையும் தானடா சண்டை வாங்கி வச்சுக்கிறீங்க. எவன்டா உங்களுக்கு ஓட்டு போடுவான்? நீங்க என்னடா, நீங்க ஒரு நாலு பர்சன்டேஜ் இருக்கிறீங்க, அந்த நாலு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டா உங்க அண்ணா என்னடா சிஎம் ஆயிடுவாரா? அது என்னடா இது மாநாடு, இன்னும் வாரத்துக்கு ஒண்ணு போடுறீங்க. எனக்கு தெரிஞ்சு கட்சி ஆரம்பிக்கும் போல ஒண்ணுதான் வைப்பாங்க மாநாடு, அதான் கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனா நீங்க என்னடா இது என்னமோ வாரத்துக்கு ஒரு மாநாடுன்ற போல இப்பதான் மாநாடு நடத்துனீங்க, அதுக்குள்ள இன்னொரு மாநாடு. ஆமா, இதே வேலையா தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறீங்களா? எப்படிடா அது? அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோமு, இப்ப மாநாட்டுல எப்படி தெரியல எனக்கு. ஓகே, எது எப்படியோ வெயிட் அண்ட் சி. அதுல என்னென்ன வடை சுட போறான்னு தெரியல. ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, அந்த மாநாட்டுல மொத்தமே அந்த நாலு லட்சம் பேர் தான் வந்தாங்க. அதனால கூட்டம் கம்மியா இருக்கு. கூட்டம் அதிகமா கா கூட்டத்தை நிறைய கூட்டி அதுல ஒரு செல்ஃபி எடுக்கதான் மாநாடு. இதுக்கு பேர் செல்ஃபி மாநாடு. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு கொள்கைக்காக மாநாடு இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட மாநாடு நான் பார்க்கவே இல்லை. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏற்கனவே கக்கூஸ் தண்ணி குடிச்சானுவ, இப்ப என்னத்த குடிக்க போறானோ தெரியல. நானு இவங்களெல்லாம் பத்தி பேசக்கூடாதுன்னு விட்டு போயிருந்தேன் கொஞ்ச நாளா. ஆனா பேச வச்சுட்டீங்களேடா, உங்களை பத்தி எல்லாம் பேச வச்சுட்டீங்களேடா, ரொம்பவும் எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இனிமேல் நிறுத்த முடியாதே. ஏன்னா நீங்க தொட்டுட்டீங்கல்ல எங்க தலைவரை. ஏன்னா நீங்க அப்படியே விட்டு இருந்தா நாங்களும் விட்டு இருப்போம்பா. இப்போ உங்க அரசியலையும் கழுவி கழுவி ஊத்த போறோமே. எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓட்டாவது உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு என்னால முடிஞ்சது நான் செய்யறேன். வீடியோ போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறேன். உங்களுடைய கொள்கை என்ன, நீங்க என்ன கூத்தடிக்கிறீங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க போறோம். நம்ம சேனல்ல இனிமேல் விஜய் அண்ணாவை பத்தி நீங்க பார்க்கலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா நீங்க மூடிக்கிட்டு இருந்தா நாங்களும் மூடிக்கிட்டு இருந்திருப்போம். எங்க வேலையை பார்த்துக்கிட்டு நாங்க தலைவரை ஸ்கிரீன்ல பார்த்து கொண்டாடிட்டு இருப்போம். ஏன் விஜய் அண்ணா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஏன் அரசியலுக்கு போன பிறகுமா இந்த புத்தி? இந்த வீடியோவில் அண்ணனுடைய அருமை பெருமையை பேச வேண்டாம், அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. கூலி படத்துக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு அதுவும் ஃபுல் ஆயிடுச்சுங்க. இந்த மாரி சாதனை தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இருபத்தி நாலு, அதுக்கப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, அப்படியே எல்லா ஷோஸும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எந்த தேட்டருன்னு பார்த்தீங்கன்னா காசி தேட்டருங்க. இதை இணைச்சிருக்கு பாருங்க.
இது அசோக் நகர் நினைக்கிறேன். ஓகேங்க, இப்போ இருபத்தி நாலாம் தேதி ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சா? அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி பாருங்க, எல்லா ஷோவும் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. இது ஒன்றும் எத்தனை நாள் இருக்குது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் நல்லா இல்லாத படத்தை எதுக்குங்க கொண்டாடுறாங்க? எதுக்குங்க இவ்வளோ புக்கிங் ஆகுது சொல்லுங்க? ஏன் இந்த மாதிரி பொய்யான தகவலை பரப்புறீங்கன்னு தான் கேட்குறேன். ஏன்னா இன்னைக்கு ஆயிரம் கோடின்றது தலைவர் ஆல்ரெடி தொட்டுட்டாரு. கபாலி படத்துல தானு சார் சொல்லிட்டாரு, நீங்க ப்ரொடக்ஷன் டீம் சொன்னதை தூக்கிட்டு தானே நீங்க வடை சுட்டதை தூக்கின்னு அந்த போஸ்டர் தூக்கின்னு ஆடுறீங்க. இன்னைக்கு அதே ப்ரொடக்ஷன் டீம் தான் சொல்லியிருக்கு கபாலியில ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் ஆயிரம் கோடி தொட்டுட்டாரு. ஆனா இப்ப என்ன, இந்த படமும் ஆயிரம் கோடி தொட்டுச்சுன்னா ரெண்டு ஆயிரம் கோடியா இருக்கும்ல. ஏன்னா இப்போ எல்லாரும் பாத்தீங்கன்னா இப்போ கோலிவுட்டு பாலிவுட்டு எல்லா ஒட்டுலையும் பாத்தீங்கன்னா இப்போ ஆயிரம் கோடி நிறைய அடிச்சிருக்காங்க, ரெண்டு மூணு அப்படின்னு. அதுமாரி நம்ம தலைவருடைய படமும் என்ன ஒண்ணு அடிச்சா நமக்கு தானே சந்தோஷம். தமிழ் படம்ன்றது எல்லாருக்குமே, எல்லா தமிழர்களுக்கும் ஒரு சந்தோஷம்தான். பரவாயில்ல, நம்ம மொழி படம் ஆயிரம் கோடி அடிச்சிருக்குப்பா அப்படின்னு சந்தோஷம்தான். படம் நல்லா இல்லைன்னா சரி ஓகே, நல்லா இல்லைன்னு சொல்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு எதுக்கு சொன்னீங்க? லாஜிக்கு என்னப்பா லாஜிக்கு? லாஜிக் மிஸ் ஆனா உனக்கு என்ன இருக்கு? கதை நல்லா அருமையா பண்ணியிருக்காரு, வேற என்ன வேணும்? இதோட என்ன கதை வேணும் உனக்கு? அவ்வளோ.